வணக்கம், உங்கள் சந்தனக்கலை. இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளி பண்டிகையை கொண்டாட இருக்கும் இனிய நண்பர்களுக்கு நல்வாழ்த்துக்கள். ஒரு சின்ன விஷயங்க, பசங்களையெல்லாம் இந்த தீ விபத்து ஏறாத அளவிற்கு பட்டாசுகள் எதுவும் வெடிக்காமல் பார்த்துக்குங்க. கூட இருங்க, பக்கத்துலேயே இருங்க. தொல்லை பொறுக்க முடியல போடா வெடிடா அப்படின்னு சொல்லாதீங்க. சின்ன பையனாக இருந்தாலும் கையில் காலில் வந்து பட்டுக்கிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டம். நல்ல நாள் இனிய நாளாக அமையணும் இல்லையா? இந்த 3 நாள் பள்ளிக்கூடம் லீவு முடிஞ்சு ஸ்கூலுக்கு போகிறப்ப எப்படி வந்தாலும் அதே மாதிரி போகணும். அதாவது ஒரு அமங்கலகரமாக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க, நான் மங்களகரமாகவே சொல்கிறேன். நான் தயவு செய்து பட்டாசு வெடி மத்தாப்பு பொறுத்துறப்ப பசங்க கூட இருங்க. கொஞ்சம் கஷ்டம்தான், அதுக்கு சந்தோஷத்துக்காண்டி தானே நம்ம இருக்கோம். முக்கியமாக வந்து பக்கத்தில் ஓலை குடிசைகள் எதுவும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ராக்கெட் விடுறதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. பக்கத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. மேக்சிமம் பசங்க கூட நீங்கள் கூட இருந்து வெடி வெடிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. நன்றி, வணக்கம். இது ஒரு எச்சரிக்கை. நன்றி, வணக்கம்.